திருப்பத்தூரில் அழகுமுத்துக்கோனின் 268வது குரு பூஜை விழாவை முன்னிட்டு இரட்டை மாட்டு வண்டி எல்லை பந்தயம் 32 ஜோடி மாடுகள் பங்கேற்பு. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் மாமன்னர் அழகுமுத்துக்கோனின் 268வது குருபூஜை விழாவினை முன்னிட்டு இரட்டை மாட்டு வண்டி பந்தயம் இரு பிரிவுகளாக நடைபெற்றது. பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் 11 ஜோடி மாடுகளும், சின்ன மாட்டு வண்டி பந்தயத்தில் 21 ஜோடி மாடுகளும் பங்கேற்றன. பெரிய மாட்டிற்கு போட்டிக்கான எல்லையாக 8 மைல் தூரமும், சின்ன மாட்டிற்கு போட்டிக்கான எல்லையாக 6 மைல் தூரமும் நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. இந்த மாட்டு வண்டி பந்தயத்தில் சிவகங்கை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, மதுரை ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்த மாடுகள் பங்கேற்றன. திருப்பத்தூர் மதுரை சாலையில் நடைபெற்ற இந்த மாட்டு வண்டி பந்தயத்தை சாலையில் இருபுறமும் நின்று ஏராளமான பொதுமக்கள் பார்த்து ரசித்தனர். போட்டியில் வெற்றி பெற்ற மாட்டின் உரிமையாளர்களுக்கு ரொக்க பரிசுகள் வழங்கப்பட்டது.
போட்டு போட்டு போட்டு, அப்படியே காமிச்சிட்டு போயிரு. போட்டு போட்டு.
இங்க பாருங்க பாப்பா, எல்லாம் இங்க பாருங்க, இங்க பாருங்க. அப்படி தம்பி சேர்த்து நில்லுங்க. அண்ணே நீங்க பாருங்கண்ணே.
இங்க பாரு.